ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதும் மிகச்சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றோம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சென்னை மாகாணம் என்றிருந்த சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்து தமிழக வரலாற்றில் ஒரு நீங்கா இடம் பிடித்தவர் நம்முடைய அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எனும் தாரக மந்திரத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை ஏற்படுத்தி அதன் மூலமாக வரலாற்று சாதனை படைத்தவர் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். தன்னுடைய வசிய குரலால் எண்ணற்ற கருத்துக்களை தமிழகத்திலே பரப்பி அதன் மூலமாக தமிழகத்திலே மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட மகத்தான மாபெரும் தலைவருக்கு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் நாம் பிறந்தநாள் விழாவினை மிகச்சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றோம். வீழ்ச்சி பள்ளத்தாக்கிலே வீழ்ந்து கிடந்த தமிழன் எழுந்து வீறுநடை போட்டிட வேண்டும் என்பதற்காக அந்த விழாக்களை நாம் கொண்டாடி வருகின்றோம். அப்படிப்பட்ட நம்முடைய இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோவை காந்திபுரம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய திருவுருவச் சிலைக்கு காலை ஒன்பது மணி அளவில் பதினைந்தாம் தேதி காலை மாலை அணிவிக்கக்கூடிய அந்த மிகச்சிறப்பான நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் பெரும் திரளாக பங்கேற்று சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.